லைக்கால வந்து ஜேசன் சஞ்சய் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்றாரு. அந்த படத்தினுடைய வாய்ப்பை யார் வாங்கி கொடுத்தான்னு தெரியுமா உங்களுக்கு?
vijay தானே.
விஜயா? vijay எப்படி வாங்கி கொடுப்பாரு? vijay தான் பேசுற பையனுக்கு அப்பா வாங்கி கொடுத்தாதான் பரவாயில்லையே.
பையனுக்கு அப்பா தான் வாங்கி தருவாரு.
அதாவது வந்து ஜேசன் சஞ்சய் எங்கெங்கேயோ வந்து வாய்ப்பு தேடி அலையிறாருன்னு தெரிஞ்சு ajith வந்து லைக்காக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து விஜயோட சன் வந்து ஒரு ஒரு கதை வச்சிருக்காரு, நிச்சயமா வந்து இளைஞர் நல்லா பண்ணுவாரு, நீங்க நம்பி வந்து படத்தை கொடுங்க, நிச்சயமா நல்லா.
ajith தான் உதவி இருக்காரு.
ajith தான் ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்காரு, ajith தான் ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு லைக்காக்கு. லைக்கா அதுக்கப்புறம் தான் வந்து ஜேசன் சஞ்சய் கமிட் பண்ணி அந்த படத்தை தொடங்கியிருக்காங்க. அந்த படம் நடந்துட்டு இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா லைக் இல்ல இல்ல சார், நம்ம சந்தீப் கிஷன், அதாவது வந்து நம்ம ராயன்ல எல்லாம் நடிச்சார்ல தனுஷ்க்கு சம் தம்பியா, அந்த பையன் தான் ஹீரோவா நடிக்கிறாரு.
அது யாரு? ajith தான் ஹீரோவா? ஆமா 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 ஆமா.
ஸோ அந்த அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பாதி படத்துக்கு மேல முடிஞ்சிருச்சு. ஆனா லைக்காவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லால் சலாமு, இந்தியன் டூவு, வேட்டையனு, விடாமுயற்சி தொடர்ந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோஸ் வச்சு எடுத்த எல்லா படமுமே லாஸ்ட்னால லைக்காவே இப்போ வந்து பொருளாதார நெருக்கடியில இருக்காங்க. லைக்காவே வந்து அடுத்து எப்படி பணம் பெரட்டுறது, அடுத்து எப்படி இந்த படத்தை நடத்துறது, எப்படியாவது வந்து படத்தை தொடங்கிட்டுமே முடிக்கணுமே அப்படின்னு பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது vijay இந்த இந்த காலகட்டங்கள்ல என்ன பிரச்சனைப்பா, சஞ்சய் மகன் தானே சார், நான் என்ன கேட்கிறேன், மகன் தானே, எப்பா இங்க வாப்பா, நீ வா, இங்க தம்பி இங்க வா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பன் வந்து மகனை கூப்பிட்டா அந்த மகன் வரமாட்டானா? சரி வரல, நீங்க வந்து அந்த மகன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும், இங்க சென்னையில தான் இருக்காரு, மகன்கிட்ட நேரடியா போய் எப்பா உனக்கு என்ன பிரச்சனை சஞ்சய், உனக்கு என்ன வேணும், நான் பண்றேன், உனக்கு அப்பா இருக்கேன்டா, டேய் அப்பா இருக்கேன், நான் என்ன வேணா பண்றேன், உனக்கு நான் பண்ண மாட்டேனா, ஏன்டா அப்படி, என்னடா உனக்கு கோவம் அப்படின்னு சொல்லி பையன்கிட்ட கேட்டு பேசி பையனுக்காண்டி ஒரு பத்து கோடி இருபது கோடி போட்டு ஒரு படம் எடுக்க முடியாதா?
இல்ல அவர்.